வணக்கம். அறிவுச் சுரங்கம். வினாயன் ஒன்று. அரசியல் அறிவியல் என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? அரசியல் அறிவியல் என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? விடை ஜீன் போடின். ஜீன் போடின். வினாயன் இரண்டு. வினாயன் இரண்டு. வாணிதாசனின் சிறப்பு பெயர்கள் எவை? வாணிதாசனின் சிறப்பு பெயர்கள் எவை? விடை கவிஞர் ஏறு பாவலர் மணி. கவிஞர் ஏறு பாவலர் மணி. வினாயன் மூன்று. தென்னிந்தியாவில் சாதவாகனர்களின் ஆட்சி எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தனர்? தென்னிந்தியாவில் சாதவாகனர்கள் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தனர்? விடை நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். விடை நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். வினாயன் நான்கு. தேசிய கிருஷி கர்மான் விருதை ஐந்து முறை பெற்ற மாநிலம் எது? மத்திய அரசு வழங்கும் தேசிய கிருஷி கர்மான் விருதினை ஐந்து முறை பெற்ற மாநிலம் எது? தமிழ்நாடு. விடை தமிழ்நாடு. வினாயன் ஐந்து. பனாமா கால்வாய் மக்கள் பயன்பாட்டிற்காக எந்த ஆண்டு திறந்துவிடப்பட்டது? பனாமா கால்வாய் மக்கள் பயன்பாட்டுக்காக எந்த ஆண்டு திறந்துவிடப்பட்டது? ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. வினாயன் ஆறு. பாரதியார் யாருக்காக தன் சக்கரவர்த்தினி இதழில் குறள் வெண்பா எழுதினார்? பாரதியார் யாருக்காக தன் சக்கரவர்த்தினி இதழில் குறள் வெண்பா எழுதினார்? விடை பெண்களுக்காக. விடை பெண்களுக்காக. வினாயன் ஏழு.
ஐரோப்பியர்கள் ஏன் இந்தியாவின் மீது படையெடுத்தனர்? ஐரோப்பியர்கள் இந்தியாவின் மீது படையெடுத்த ஏன் படையெடுத்தனர்? விடை சமயம் பரப்ப நறுமணப் பொருள்களை கொண்டு செல்ல. நறுமணப் பொருள்களை தன் நாட்டிற்கு கொண்டு செல்ல. வினாயன் எட்டு. அரசியல் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? அரசியல் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? விடை அரிஸ்டாட்டில். விடை அரிஸ்டாட்டில். வினாயன் ஒன்பது. தென்கிழக்கு ஆசிய பகுதியில் தென்கிழக்கு ஆசிய பகுதியில் அரசு உருவாக்கத்தில் தென்னிந்தியா வகித்த பங்கினை பற்றி கூறும் கல்வெட்டு எது? தென்கிழக்கு ஆசிய பகுதியில் அரசு உருவாக்கத்தில் தென்னிந்தியா வகித்த பங்கு பற்றி கூறும் கல்வெட்டு எது? விடை போகர் கல்வெட்டு. விடை போகர் கல்வெட்டு. வினாயன் பத்து. இந்தியாவில் முதல் நினைவு தபால் தலை காந்தி உருவம் பொறிக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. இந்தியாவில் முதல் நினைவு தபால் தலை காந்தி உருவம் பொறிக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. அது எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? அது எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? விடை ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு. ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. நன்றி நண்பர்களே, அடுத்த பகுதியில் சந்திப்போம். தொடர்ந்து எங்கள் அறிவுச் சுரங்கத்தை கேட்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Stop.